உங்களுடைய குதிங்கால் வந்து அடிக்கடி பெயினாக இருக்குங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய பயிற்சியை வந்து செய்யுங்க. இந்த பயிற்சி பண்ணிங்கனாலே போதும், உங்களுடைய அந்த பாத எரிச்சல், பாத வலி, முக்கியமாக அந்த குதிங்கால் பெயின் வந்து சரியாவது நீங்கள் பார்க்க முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பயிற்சி பாருங்கள். உங்களுடைய கால் விரலால் வந்து நீங்கள் நிற்க முயற்சி பண்ணுறீங்க. இங்கே பாருங்கள், 10லிருந்து 15 முறை இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். இது முதல் பயிற்சி. இரண்டாவது பயிற்சி பாருங்கள். ஒரு சேரில் போய் உட்காந்துக்குங்க. உங்களுடைய இந்த கால் விரல்களை வந்து இந்த மாதிரி செய்யுங்க. அதே மாதிரி இந்த மூன்றாவது பயிற்சி பாருங்கள். கிளாப் பண்ணுற மாதிரி அந்த இரண்டு கால்களையும் இந்த மெத்தடில் லைட்டாக கிளாப் பண்ணுற மாதிரி ஒரு பயிற்சி, இதுவும் நீங்கள் பண்ணணும். அடுத்து உட்கார்ந்தவாறே அதே மாதிரி உட்கார்ந்த இடத்துலையே திரும்ப அந்த டோவை வந்து அந்த குதிங்காலை மட்டும் நீங்கள் தூக்கணும். இங்கே பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. சரி, இப்போ லாஸ்ட் பயிற்சி பாருங்கள். இப்போ உங்களுடைய கால்களில் பார்த்தீங்கன்னா ஒரு மசில் இருக்கும், அதாவது பிளான்டர் ஃபேஷியான்னு சொல்லக்கூடிய அந்த மசில் இருக்கும். அதை நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணணும். இங்கே பாருங்கள், இப்போ நான் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணி ஒரு நிமிடம் இப்படி வச்சிங்கன்னா போதும். இதே பொசிஷனில் வச்சிங்கன்னா போதும்.